தை முதல் நாள் என்பது தேவர்களுடைய விடியற்காலை பொழுது என சொல்லக்கூடிய உத்தராயணிய காலம் தொடங்கக்கூடிய நாளில் சில விஷயங்களை நம்ம செஞ்சோம்னா வருஷம் முழுவதும் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளும் அதிர்ஷ்டமும் செல்வமும் வருஷம் முழுவதும் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அதிகரிக்க பொங்கல் திருநாள் அன்னைக்கு நம்ம என்ன செய்ய வேணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 2026ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி மகர சங்கராந்தியான பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்பட இருக்குதுங்க. சூரிய பகவான் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு மாறக்கூடிய இந்த நாள் உத்தராயணிய காலத்தினுடைய தொடக்க நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நல்ல நாளில் குறிப்பிட்ட 7 விஷயங்களை நம்ம செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டமும் நன்மைகளும் செல்வ வளமும் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பண்டிகை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய 7 விஷயங்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேலுமே பார்த்திங்கன்னா பொங்கல் திருநாள் அன்னைக்கு சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணித்து அதிகாலையில் நம்ம குளித்து விட்டு ஒரு செப்பு பாத்திரத்தில் நீர் எடுத்து அதில் கருப்பியல், வெல்லம் மற்றும் சிவப்பு நிற பூக்களை சேர்க்க வேணுங்க. சூரியனை நோக்கி கிழக்கு திசை நின்றபடி ஓம் சூரியனாய நமக என்ற மந்திரத்தை நம்ம உச்சரித்தபடி நீரை நம்ம சமர்ப்பணம் செய்ய வேணும். இப்படி செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகி நம்முடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடியவங்க கோவிலுக்கோ இல்லைன்னா ஏழைகளுக்கோ சுத்தமான நெய் மற்றும் வெல்லத்தை தானமாக கொடுக்க வேணுங்க. வெல்லம் சூரியனுடையதும் நெய் சுபிட்சத்தை உண்டாக்கும் தொடர்புடையது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தானம் நம்ம செய்வதனால முடங்கி கிடக்கக்கூடிய பணம் திரும்ப நம்ம கைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அரிசி மற்றும் உளுந்து சேர்த்து செய்த உணவை தானம் செய்வதும் அதை பிரசாதமாக உண்பதும் ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அரிசி சந்திரனையும் உளுந்து சனியையும் குறிப்பதனால இது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்களை நீக்கிவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆடைகளை தானமாக செய்யலாங்க. அன்றைய நாளில் குளிர்காலத்தில் வரக்கூடிய இந்த விழாவில் முதியவங்களுக்கு இல்லைன்னா ஏழை எளியோர்களுக்கு கம்பளி, போர்வை மற்றும் கதகதப்பான ஆடைகளை தானம் கொடுப்பது புண்ணியமானதாக சொல்லப்படுதுங்க. இது ராகு மற்றும் சனியினுடைய கெடு பலன்களை குறைக்க உதவும் அப்படின்னு சொல்லப்படுது.
அன்றைய நாளில் நம்ம எள்ளை தானம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம தெரியாமல் செய்த பாவங்களிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எள் உருண்டைகளை தானம் செய்வதன் மூலமாக சனி பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். மேலுமே எள் கலந்த உணவை சாப்பிடுவதனால உடலில் நேர்மறையான ஆற்றல்களானது அதிகரிக்குங்க. பசுவை நம்ம வழிபடுவதனால சகல தெய்வங்களுடைய அருளையும் பெற்றுக் கொடுக்குங்க. சங்கரகாந்தி நாளில் உங்களுடைய கைகளிலேயே பசுக்களுக்கு பசுந்தீவனம் இல்லைன்னா வெல்லம் கலந்த உணவை கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இப்படி செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளிலிருந்து விடுபட முடியுங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும், சுபிட்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. புனித நதிகளில் அன்றைய நாளில் நீராடுவது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. ஆற்றுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் குளிக்கும் நீரில் கூட கொஞ்சமாக கங்கை நீரை கலந்து கருப்பு எள்ளுக்கு சேர்த்து குளிக்கலாங்க. இது உடல் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும், எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றிவிடும், நம்முடைய மனதிற்கு அமைதியை தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் தை திருநாளாம் பொங்கல் பண்டிகை குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை நாள் அன்னைக்கு வருதுங்க. இந்த நாளில் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி கொண்டக்கடலை மாலை அணிவித்து வழிபடுவதனால செழிப்பான மங்களகரமான வாழ்க்கையாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பொங்கல் பண்டிகை நாளில் வீடுகளில் பொங்கல் வைக்க நல்ல நேரம் எது, பொங்கல் பண்டிகை அன்னைக்கு வீட்டில் எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழர்களின் பண்பாட்டு அடையாளமாகவும் அறுவடை திருவிழாவாகவும் போற்றக்கூடிய பொங்கல் பண்டிகை வருஷந்தோறும் பார்த்தீங்கன்னா தமிழகம் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களாலும் மிகுந்த உற்சாகத்துடன் பாரம்பரியத்துடன் கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. தை மாதம் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்திரிச்சு வாசலில் வண்ண கோலம் போட்டு வீட்டை அலங்காரம் செய்ய வேணுங்க. அதே போல் நம்முடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தை திருநாளை வரவேற்பது வழக்கமாகுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அனைவருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் தரக்கூடிய நாளாக பொங்கல் பண்டிகை திருநாளானது கொண்டாடப்படுதுங்க. புதிய மண்பானையில் புதிய அரிசியை வாங்கி பால் பொங்கலிட்டு வரக்கூடிய வேளையில் பொங்கலோ பொங்கல் என்று குடும்பத்தாரோடு அனைவரும் சேர்ந்து முழக்கமிடுவாங்க. பொங்கல் வந்து பொங்கலை சூரிய பகவானுக்கு படைத்து இந்த பூமி செழிப்புக்காக காரணமாக இருக்கக்கூடிய இயற்கைக்கும் கதிரவனுக்கும் மக்கள் நன்றி செலுத்துவாங்க. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை பாரம்பரிய விளையாட்டு போட்டிகளோடு களை கட்டுங்க. வாழ்க்கையில் ஆரோக்கியம், முன்னேற்றம், வளம் போன்றவற்றை தரக்கூடிய சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாளாக பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்பட்டு வருது. இந்த நாளில் சூரிய பகவானுக்கு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் என இரண்டு விதமான பொங்கல் வைத்து சில பேர் பார்த்தீங்கன்னா வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பொங்கலோடு பலவிதமான காய்கறிகள் சேர்த்து சமையல் படைத்து வழிபடுவாங்க. மஞ்சள், இஞ்சி, கரும்பு, வாழை, தானிய வகைகள் போன்றவற்றை சூரிய பகவானுக்கு படைத்து இனி வரக்கூடிய ஆண்டு நல்ல மழை பெய்ய வேணும், விவசாயம் செழிக்க வேணும், மண் செழிக்க வேணும், அனைவருடைய பசி இல்லாத செழிப்பான வாழ்க்கை வாழ அருள் செய்ய வேணும் அப்படின்னு சூரிய பகவானிடம் வேண்டிக் கொள்வாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்குரிய 108 போற்றி மந்திரங்களை சொல்லி வழிபடுவது அன்றைய நாளில் சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் பொங்கல் பண்டிகை ஜனவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வர இருக்குது. அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மக்கள் போகி பண்டிகையை கொண்டாடி மகிழ இருக்கிறாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலுமான போகி பண்டிகையை தொடர்ந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையானது சிறப்பாக கொண்டாடப்பட இருக்குதுங்க. சூரிய பொங்கல் வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடியவங்க இல்லைன்னா சூரிய பொங்கல் வைக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க காலை 6 மணிக்கு சூரிய உதயத்திற்கு முன்பாக பொங்கல் வைத்து சூரிய பகவானை படைத்து வழிபட வேணுங்க. இதுவே சூரிய பொங்கலாகுங்க. காலை 6 மணிக்கு முன்பாக பொங்கல் வைத்து வழிபட்டு விட்டால் பொங்கல் வைக்க நல்ல நேரம் பார்க்க வேண்டும் என்ற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. அவ்வளவு சிரமமாக பொங்கல் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பொங்கல் வைப்பதற்காக நல்ல நேரத்தில் பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் காலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரமாகுங்க. அந்த நேரத்தை தவற விட்டவங்க காலை 7:45 மணி முதல் 8:45 மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் பொங்கல் வைக்கலாங்க. இந்த இரண்டு நேரத்தையுமே நான் தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காலை 10:35 மணி முதல் பகல் 1 மணி வரையிலான நேரத்தில் அன்றைய நாளில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாங்க. தமிழ் மாதமான தை மாதத்தின் முதல் நாள் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்படுவது காலங்காலமாக தமிழர்களின் மரபாக இருந்து வருதுங்க. தை மாத பிறப்பான பொங்கல் பண்டிகை வழக்கமாக ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு கொண்டாடப்படும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு பொங்கல் பண்டிகை என சொல்லப்படுது. ஆனால் புது வருட காலண்டரில் ஜனவரி 14ஆம் தேதியே பொங்கல் பண்டிகையாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதனால் 2026ஆம் ஆண்டுல பொங்கல் பண்டிகை ஜனவரி 14ஆம் தேதியா 15ஆம் தேதியா என்ற குழப்பம் நிலவி வருதுங்க. அதே போல மலையாளத்தின் மகர மாதம் என்று சொல்லக்கூடிய தை மாத பிறப்ப மகர சங்கராந்தியாக அவர்கள் கொண்டாடுவாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி நாளில் தான் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு உற்சவமானது அன்றைய நாள் மாலை மகர ஜோதி தரிசனமும் நடைபெற இருக்குதுங்க. ஆனால் சபரிமலை கோவில் நாள்காட்டியின்படி ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மாலை தான் இந்த ஆண்டு மகர விளக்கு உற்சவமானது நடைபெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதனால எந்த நாளை தை மாத பிறப்பாக எடுத்துக்கொள்வது, மகர சங்கராந்தி நாள் எந்த நாளில் வருது என்ற குழப்பம் ஏற்பட்டிருக்குதுங்க. 2026ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி போகி பண்டிகையும் ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் விழாவாகவும் கொண்டாடப்பட இருக்குதுங்க. இதற்கு காரணம் தை மாதம் பிறக்கக்கூடிய நேரந்தாங்க. 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதி காலை 11:56 மணிக்கு தான் மார்கழி மாதமானது பிறந்திருக்குது. இதன் காரணமாகத்தான் திருப்பதியில் மார்கழி முதல் நாளான டிசம்பர் 16ஆம் தேதிக்கு பதிலாக டிசம்பர் 17ஆம் தேதியிலிருந்து திருப்பாவை பாராயணம் தொடங்கப்பட்டுச்சுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தை மாதம் ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மாலையிலேயே பிறக்குது. அதனால் மகர மாதம் தொடங்கி விட்டதன் காரணமாக சபரிமலையில் ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மாலை மகர விளக்கு பூஜையானது நடைபெற இருக்குதுங்க.
ஆனால் காலை சூரிய உதயத்தை பொறுத்து வைத்தே நாள், திதி, நட்சத்திரம் போன்றவை தமிழ் மாத காலண்டரை கணக்கிடப்படுவதால் ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு சூரிய உதய நேரத்தின் போதே தை மாதமானது இருப்பதனால அதையே தை மாத பிறப்பாகவும் தை மாதத்தின் முதல் நாளாகவும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்பட வேணும். இதன் காரணமாகவே இந்த வருஷம் பொங்கல் பண்டிகை ஜனவரி 15ஆம் தேதி என சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஆனால் இந்த வருஷம் ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மாலை போகி பண்டிகையாக கொண்டாடப்பட வேணும். மறுநாள் ஜனவரி 15ஆம் தேதி காலையில் தான் நல்ல நேரத்தில் சர்க்கரை பொங்கல் வைத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாட வேணும். அன்றைய நாளே சூரிய வழிபாட்டையும் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.